சார் வணக்கம் சார். சார் சைட் பாருங்கள், இது கரெக்டாக 1 ஏக்கருங்க. ஓகேங்களா? அது வரப்பு தெரியுது இல்லைங்களா? அதுலேருந்து அப்படியே ஒரே ஸ்ட்ரெயிட்டு இந்த கை கட்ட பாருங்கள். 1, அதுக்கு மேலே 2, அதுக்கு மேலே 3 சார். ஓகேங்களா? அதுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள். இது ஒரு ரோடுங்களா? இதை அப்படியே கட் பண்ணி போகிறோன்னா இது ஒரு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் சார். ஓகேங்களா? நம்மளுக்கு கார்னர் பீஸ் சார். இந்த இடம் முடிகிற இடத்துலையும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் கிடைக்குது, இங்கேயும் ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. நம்மளுக்கு அப்படியே ஸ்கொயராக 1 ஏக்கருக்கு 1 ஏக்கர் ஃபுல்லாகவே ஃப்ரண்டேஜ் கிடச்சிருக்கு சார். ஓகேங்களா? நம்மளுக்கு பைப் லைன் சர்வீஸ் இருக்குது சார். இதோ தெரியுது பாருங்கள், பைப் லைன் சர்வீஸ் இருக்குது. நல்ல ஒரு தார் ரோட் ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் மொத்தம் இந்த ஓனர் வந்து 3 ஏக்கருங்க. அதில் நம்மளுக்கு 1 ஏக்கர் மட்டும் பிரித்து கொடுத்துட்றாரு. கிணறு வந்து பங்கு பங்கு பண்ணி கொடுக்குறாரு சார். நம்ம கிணறு சர்வீஸ் இருக்குது. அதில் நம்ம ஒரு பங்கு வந்து இந்த 1 ஏக்கருக்கு எழுதி கொடுத்துறாருங்க. ஓகேங்களா? 3 ஏக்கரில் 1 ஏக்கர் மட்டும் கொடுத்துறாரு. நல்ல ஒரு தார் ரோட் ஃப்ரண்டேஜிலே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்கும் சார். ஃபென்சிங் போட்டு சூப்பராக ஒரே ஸ்கொயராக பாக்ஸ் அப்படியே தெரியுது பாருங்கள். ஒரே ஸ்கொயர் பாக்ஸாக இருக்குது பாருங்கள். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா சார். நீங்கள் சென்னையிலேருந்து வரும்போது மேல்மருவத்தூர்லேருந்து கரெக்டாக 15வது கிலோமீட்டரில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. கொஞ்சம் நல்லா தான், நல்லா சாயில் பாருங்கள், நல்ல சாயில் தான். நெல் பயிர் வச்சு அறுவடை பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக பாருங்கள், ஆப்போசிட்டில் எல்லாமே நல்ல ஒரு விவசாய பூமி தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஓகேங்களா? அருமையான விவசாய பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சென்டோட விலை 30,000 சொல்கிறாங்க. டேரெக்டாக ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசும்போது 1-2 கம்மி பண்ணி முடிச்சிக்கலாம். 1 ஏக்கர் நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் குயிக்காக கால் பண்ணி முடிச்சுக்குங்க. ஸ்டேட் பைபாஸுக்கும் நமக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டர் தாங்க வரும். ஓகேங்களா? மேல்மருவத்தூர் டு வந்தவாசி ஸ்டேட் பைபாஸ் இருக்குது இல்லைங்களா? அந்த பைபாஸ்லேருந்து சரியாக ஒரு 6 கிலோமீட்டர் தான் நம்ம கட் பண்ணி உள்ளே வர மாதிரி இருக்கும். 1, 2, 3 அப்படியே அங்கேருந்து ரோடு, அப்படியே இங்கேருந்து ரோடு. ஓகேங்களா? கார்னர் பீஸ், நல்ல ஒரு அருமையான சைட் அமைஞ்சிருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க சார். உடனடியாக கால் பண்ணுங்க என்னுடைய நம்பருக்கு, முடிச்சிக்கலாம். Thank you sir.